நீங்கள் தாழ்மையாக இருக்கும்போது கடவுளின் பிரசன்னம் உங்கள் வாழ்விலே நிலைத்திருக்கும். நீங்கள் தாழ்மையாக நடக்கும்போது அவரின் பிரசன்னம் உங்கள் வாழ்விலே நிலைத்திருக்கும். எல்லாம் வல்ல ஆண்டவன் ஆபிரகாமிடம் கூறினார், நான் எல்லாம் வல்ல கடவுள், எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாக இரு. தொடக்க நூல் 17ஆம் அதிகாரத்தில் முதல் வசனம். கடவுள் ஆபிரகாமோடு நடந்தார், பேசினார், அநேக காரியங்களை காட்டினார். ஆனாலும் மாசற்றவனாக நட என்று கூறினார். தாழ்மையில் நடப்பது மாசற்றவராக நடப்பதாகும். நாம் பெருமையான சிந்தனையில் இருக்கும்போது நாம் மாசற்ற காரியங்களிலே நடக்கவில்லை. மேலும் ஆணவமிக்கோரிடமிருந்து உம் அடியானை காத்தருளும், அவர்கள் என்னை ஆட்டி படைக்காதிருக்கட்டும், அப்பொழுது நான் மாசற்றிருப்பேன், பெரும் பிழை எதையும் செய்யாதிருப்பேன். திருப்பாடல் 19வது அதிகாரத்தில் 13வது வசனம். நன்றி உணர்வோடு நீங்கள் வாழ்க்கை வாழும்போது அவரின் பிரசன்னம் உங்கள் வாழ்விலே நிலைத்திருக்கும். என் ஊழியத்தின் தொடக்க காலத்திலே நான் ஆண்டவரிடம் வழக்கமாக உம்முடைய பிரசன்னத்தை எப்பொழுதும் உணர வேண்டும் என்று ஜெபத்திலே கேட்பதுண்டு. ஒரு நாள் ஒரு கூட்டத்திலே நீ எனக்கு நன்றி செலுத்தினால் என் பிரசன்னம் எப்பொழுதும் உன்னில் நிலைத்திருக்கும் என்ற தீர்க்க தரிசன வார்த்தை எனக்கு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது, என்ன ஆண்டவரே, நான் ஒரு அருங்கொடையாளன், நான் எப்பொழுதும் இயேசுவே நன்றி, நன்றி இயேசுவே என்று சொல்பவன், இன்னும் என்ன அதிகமாக நன்றி சொல்ல இருக்கிறது என்று நினைத்தேன். சிறிது சிறிதாக ஆண்டவர் இறைவார்த்தை வெளிப்பாடு வாயிலாக எனக்கு காண்பித்தார். ஒரு நாள் என் வாழ்விலே நன்றி கூறுதல் பற்றி தியானித்து கொண்டிருந்தேன். திடீரென்று கடவுளின் பரிசுத்தம் என்னில் கடந்து வந்தது. தூய ஆவியின் வல்லமை என்னை ஆட்கொண்டதை உணர்ந்தேன். நான் சத்தம் போட்டு அழ ஆரம்பித்தேன். ஆண்டவர் 110 காரியங்களில் நான் கடவுளுக்கு நன்றி கூறவில்லை என்பதை காட்டினார். நான் அதை ஒவ்வொன்றாக எழுதினேன். அரை மணி நேரம் இந்த அனுபவத்திலே கடந்து சென்றேன். இந்த வல்லமையான அனுபவத்தின் மூலமாக நன்றி கூறுதல் என் வாழ்விலே மிக ஆழமாக வேரூன்றி விட்டது. அந்த நாள் முதற்கொண்டு கடவுள் எனக்கு செய்த காரியங்களுக்காக தினமும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது செலவழிப்பேன்.
மறுநாள் நான் ஒரு கூட்டத்திலே இருக்கும்போது ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசன ஊழியத்தின் வாயிலாக நான் பரலோக மனந்திருந்துதலை உணர்ந்ததாக கூறினார். அதன் நிமித்தமாக பல சூறாவளிகள் என் வாழ்விலே வந்து மோதினாலும் அது விலகிச் சென்றுவிடும். தொடர்வோமா நண்பர்களே?